ஆ.
ஆயா வேலை செஞ்சுட்டு இருந்தேனுங்க. ரெட்டு இந்த இதே பள்ளிக்கூடத்தில்.
எந்த எந்த பள்ளிக்கூடத்துலைங்க? ஆ, என்ன பள்ளிக்கூடத்து பேர் என்னங்க?
அப்புறம் தண்ணி பந்து தானுங்க, தண்ணி பந்த பள்ளி ஊர்.
ஆ, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தண்ணீர் பந்தல்.
ஆமாங்க, வளைவு.
ஆ ஆ இங்கே இங்கே தான் ஆயம்மா வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா?
சரி, ஆமாங்க.
கவர்மெண்ட் வேலைங்களாம்மா? எவ்வளோ சம்பளங்க?
ஆ சம்பளம் நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளமாக முதல்ல சேரையில் தொண்ணூறுரூவாங்க மாதமெல்லாம்.
ஓ, நீங்கள் ஜென்டில்மேன் படம் பார்த்துருக்குறீங்களா?
நானும் பார்த்தது.
மனோரமா வந்து கஷ்டப்பட்டு அர்ஜுனை வந்து படிக்க வைப்பாங்க.
ம் ம்
இந்த அதில் வந்து ஆயம்மாவா மனோரமா நடிச்சிருப்பாங்கம்மா.
சரிங்க.
ஆ, அந்த படம் நீங்கள் பார்க்கலன்னா ஏதோ ஒரு நாள் சான்ஸ் கிடைச்சா டிவியில் பாருங்க.
ஆ
ஆ, அதில் ஆயம்மா வேலை எவ்வளோ கஷ்டங்கிறது காமிச்சிருப்பாங்க.
ஆமாங்க, நாங்கள்லாம் சரியான காசு.
ஆ
இப்போல்லாம் சிலிண்டர் வந்துருங்க.
ஆ
சிலிண்டர் வந்ததுங்க இப்போல்லாம்.
ஆ ஆ
அப்போல்லாம் தோட்டம் தோட்டம் போய் விறங்கோர சமைந்துட்டு வந்து சோறாக்குங்க, சாப்பாடு செய்வோம்.
ஆ ஆ ஆ
ஐயோ, தொண்ணூறுரூவா சம்பளம் வருஷமான பத்து ரூபா ஏற்றுனாங்க. இப்படி வருஷத்துக்கு போக போக ஏற்றுனு.
ஆ. சரி, அதில் என்னென்ன சமைப்பீங்கம்மா நீங்கள்?
அதில் மொட்டு, சுண்டல், சாப்பாடு, சாம்பார்.
ஆ ஆ ஆ. விறகடுப்புல செய்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாங்க, புகைக்கு இல்லைங்க, கண்ணே போயிருங்க.
ஆ
புகை அந்த ரூமுக்குள்ளே புகையை அடைச்சி செய்யணும்.
ஆ ஆ ஆ சரி.